திருச்சியிலிருந்து கள்ளக்குறிச்சியை நோக்கி பயணம் செய்யும் இந்த வேளையில் உங்களிடையே சில தகவல்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். இரண்டு முக்கியமான செய்திகள் உங்களிடையே சொல்ல விரும்புகிறேன். முதலாவது செய்தி, விடுதலை சிறுத்தைகளை கண்டித்து ஒரு சில dalit அமைப்புகள் ஆர்ப்பாட்டங்களை நடத்துவதாக அறிவித்துள்ளன. அது தொடர்பாக இயக்கத் தோழர்கள் யாரும் எந்த எதிர்வினையும் ஆற்ற வேண்டாம் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் இடஒதுக்கீடு தொடர்பாக எத்தகைய நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது, எடுத்து வருகிறது, போராடி இருக்கிறது, போராடி வருகிறது என்பதை அரசியல் களத்தில் உள்ள அனைவரும் நன்கு அறிவர். வேண்டுமென்றே திட்டமிட்டு விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான அவதூறுகளை சிலர் பரப்பி வருகின்றனர். நம்முடைய கருத்துக்களை அல்லது நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வதிலே இருக்கிற இடைவெளி என்று முதலில் நாம் கருதினோம். அதனால் சில விளக்கங்களை தந்தோம். ஆனால் இது புரிந்து கொள்வதில் உள்ள இடைவெளி இல்லை. அரசியல் உள்நோக்கத்தோடு சிலரின் தூண்டுதலின் அடிப்படையில் வேண்டுமென்றே விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள் என்று உறுதியாக தெரிகிறது. திரும்ப திரும்ப விடுதலை சிறுத்தைகளின் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கக்கூடிய அவர்கள் உண்மையில் உள்ஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசக்கூடிய இயக்கங்களையோ தலைவர்களையோ ஒரு நாளும் கண்டித்ததும் இல்லை, விமர்சித்ததும் இல்லை, இப்படி ஆர்ப்பாட்டம் நடத்தியதும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் எல்லாம் சங் பரிவார்களோடு கைகோர்த்து கூடி குழாவி வருகிற தலைவர்கள். ஆகவே அவர்களை அவர்கள் கண்டிக்கவும் மாட்டார்கள், விமர்சிக்கவும் மாட்டார்கள். நம்மை பொறுத்தவரையில் தேசிய அளவிலான ஒரு பிரச்சனையாக இதனை அணுகுகிறோம். அதனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் உள்ள சில குறைபாடுகள் குறித்து, ஐயங்கள் குறித்து தெளிவு பெறுவதற்காகத்தான் இந்த மீளாய்வு அல்லது சீராய்வு மனுவை தாக்கல் செய்திருக்கிறோம். ரிவ்யூ அல்லது ரிவிஷன் என்று உச்சநீதிமன்றத்திலே தாக்கல் செய்கிற ஒரு நடைமுறை உள்ளது. இரண்டும் வெவ்வேறு. இது ஒட்டுமொத்த தீர்ப்பையும் எதிர்த்து அதை மாற்ற வேண்டும் என்று விடுக்கிற கோரிக்கையை கொண்டதல்ல. அதில் உள்ள சந்தேகங்களை அல்லது முரண்பாடுகளை சுட்டிக்காட்டி விளக்கம் பெறுவது என்பதுதான். அதனால்தான் இதனை ரிவ்யூ பெட்டிஷன் என்று சொல்லுகிறார்கள். அப்பீல் என்பது முற்றிலும் அதிலிருந்து மாறுபட்ட ஒன்று. நாம் செய்திருப்பது அப்பீல் அல்ல, அப்பீல் செய்யவும் நாம் முயற்சிக்கவில்லை. எல்லாவற்றையும் விளக்கிய பிறகும் நம்மை மட்டுமே அவர்கள் குறிவைத்து திரும்ப திரும்ப குற்றம் சாட்டுவதும் அவதூறு பரப்புவதும் அவர்களின் செயல் திட்டமாக இருக்கிறது. ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டுக்கே வேட்டு வைக்கிற முயற்சி ஒரு புறம் நடக்கிறது. ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடு பற்றி அவர்கள் யாரும் பெரிதாக தேசிய அளவில் பேசுவதில்லை. ஆனால் dalit மற்றும் பழங்குடி மக்களின் இடஒதுக்கீடு தொடர்பாக ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார்கள் தொடர்ந்து விவாதித்து வருகிறார்கள். அதற்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்பதை உண்மையான சமூக நீதியின் மீது உண்மையான அக்கறை உள்ளவர்கள் நன்கு அறிவார்கள். நாம் தொடுத்திருக்கிற இந்த ரிவ்யூ பெட்டிஷனில் தமிழ்நாடு தொடர்பாக எதையுமே நாம் குறிப்பிடவில்லை, சுட்டிக்காட்டவில்லை. தமிழ்நாடு அரசையும் எதிர்மனுதாரர் என்கிற பட்டியலில் இணைக்கவில்லை. பஞ்சாப் மாநில அரசு, பஞ்சாப் மாநில அதிகாரிகள், இந்திய ஒன்றிய அரசு ஆகிய ஏழு பேரை நாம் ரெஸ்பாண்டன்ட்ஸ் என்கிற எதிர்மனுதாரர்களாக காட்டியிருக்கிறோம். அந்த மனுவை லைவ் லா என்கிற ஒரு இணையதளத்தில் போனால் சந்தாதாரர்களாக இருக்கிறவர்கள் அதை தேடி பார்த்தால் அறுநூத்தி முப்பது பக்கங்களுக்கு மேல் உள்ள அந்த மனுவை படிக்க முடியும். அதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்கங்கள் அந்த தீர்ப்பு, எஞ்சிய நூற்றுக்கும் மேற்பட்ட பக்கங்கள் நம்முடைய வழக்கறிஞர்கள் வைத்திருக்கிற வாதங்கள். அவற்றையெல்லாம் யாரும் படிப்பதில்லை, படிக்கிற எந்த முனைப்பையும் மேற்கொள்ளவில்லை. ஆக அவர்களுக்கு ஒரே நோக்கம் சிறுத்தைகளை சீண்டுவது, சிறுத்தைகளுக்கு எதிரான அவதூறுகளை பரப்புவது, யாரோ வகுத்து கொடுத்த திட்டத்தை, செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது என்பதாகத்தான் இருக்கிறது. எனவே அவர்கள் என்ன பேசினாலும் அதை பொருட்படுத்த வேண்டாம், அதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டாம். அவர்களும் ஒரு நாள் உண்மையை உணரும் காலம் கனியும். எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள், இது தொடர்பாக யார் இனி எந்த விமர்சனம் செய்தாலும் அதை கண்டும் காணாமல் கடந்து போக வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது செய்தி, அக்டோபர் இரண்டு நாம் நடத்தவிருக்கிற மாநாடு தொடர்பாக எட்டு நாள் சுற்றுப்பயணம் நான் மேற்கொள்ள இருக்கிறேன். அந்த எட்டு நாள் சுற்றுப்பயணம் தொடர்பான பணிகளை, மாநாட்டுக்கான பணிகளை மேற்கொள்வதற்கென்று வழக்கம் போல நாம் ஒருங்கிணைப்பு குழுவை நியமனம் செய்திருக்கிறோம்.
இரண்டு மாவட்ட செயலாளர்கள் அல்லது மூன்று மாவட்ட செயலாளர்கள் என்கிற வகையிலே ஒவ்வொரு குழுவாக பிரித்து கட்சியின் மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட அளவிலே கடந்த காலத்தில் மாவட்ட செயலாளர்களாக இருந்து இப்போது எந்த பொறுப்பிலும் இல்லாத தோழர்கள், மகளிர் விடுதலை இயக்கத்தை முன்னிறுத்த வேண்டிய ஒரு மாநாடு என்கிற நிலையில் மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் என்று ஒவ்வொரு குழுவுக்கும் மூன்று பேர் கொண்ட ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மூன்று பேரோடு தொடர்புடைய மாவட்ட செயலாளர்களும் சேர்ந்து ஒரு குழுவாக இயங்க வேண்டும். இதுதான் அந்த பட்டியலில் குறிப்பிடப்பட்டிருக்கிற தகவல். இதிலே சிலருடைய பெயர்கள் விடுபட்டிருக்கின்றன, அவர்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். அவ்வளவு பேரையும் கமிட்டியிலே போட முடியாது. சொல்லப்போனால் இரண்டு பேர் போதும் என்று நான் முதலில் கருதினேன். பிறகு மகளிர் விடுதலை இயக்கத்தில் மாநாடு என்கிற நிலையிலே மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களையும் இதிலே இணைக்க வேண்டும் என்ற தேவையை உணர்ந்து மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் திருமதி நற்சோனை அவர்களின் பரிந்துரையின் அடிப்படையில் இந்த குழுவிலே மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் சிலர் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஓரிரு பெண்மணிகள் மட்டும்தான் மகளிர் விடுதலை இயக்கத்தை அல்லாதவர்கள் துணை பொதுச் செயலாளர்களாக, மாநில செயலாளர்களாக, மாநில துணை செயலாளர்களாக துணைநிலை அமைப்புகளிலோ கட்சியிலோ பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் அதிலே இணைக்கப்பட்டிருக்கிறது. மற்ற அனைத்து பெண்களும் மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளருடைய பரிந்துரையின் பேரில் இணைக்கப்பட்டிருக்கிறது. சில மாவட்டங்களுக்கு மாநில அளவிலான பொறுப்பாளர்களை போட முடியவில்லை என்கிற போது மாவட்ட செயலாளர்களையோ அல்லது மாவட்ட துணை செயலாளர்களையோ இணைத்திருக்கிறோம். அதில் பொறுப்பில் உள்ளவர்கள் ஏராளமான எதிர்பார்ப்போடு ஒவ்வொரு மாவட்டத்திலும் தங்கள் பெயர் இணைக்கப்பட வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு இருப்பதை நாம் அறிவோம். ஆகவே மகளிர் விடுதலை இயக்கத்தில் பொறுப்பில் உள்ள மாநில பொறுப்பிலோ மாவட்ட பொறுப்பிலோ பொறுப்பில் உள்ள சில பெண்மணிகள் இந்த குழுவிலே இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே சில மண்டல செயலாளர்கள், மண்டல துணை செயலாளர்கள், கட்சியில் நேரடியாக மண்டல அளவிலே பொறுப்பில் இருக்கிற தோழர்கள் பெயர்கள் இடம்பெறவில்லை.
சில நேரங்களில் இப்படி பெயர்கள் விடுபடுவது அடுத்த முறை இணைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும் என்ற புரிதலோடு தான், வாய்ப்பு இருக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் இதை அணுக வேண்டும். இதில் வருத்தப்படுவதற்கு எதுவும் இல்லை. இந்த இடைக்கால பணிக்குழு நியமனத்தில் தங்கள் பெயர் இடம்பெறவில்லை என்பதனால் ஒட்டுமொத்தமாக நம் மதிப்பீடு இவ்வளவுதானா, தலைவர் நம்மை குறைத்து மதிப்பிடுகிறாரா, ஓரங்கட்டுகிறாரா என்றெல்லாம் கற்பனை செய்ய தேவையில்லை. ஒரு பொறுப்பாளர் தொடர்பான மதிப்பீடு என்பது ஒரு குறிப்பிட்ட வேலை திட்டத்தை வைத்து முடிவு செய்யக்கூடியதல்ல. எல்லா நேரங்களிலும் முக்கியத்துவம் கொடுத்தால்தான் நாம் மதிக்கப்படுகிறோம் என்று கருதுவதே ஒரு பிழை. அது வந்து தங்களை பற்றிய மதிப்பீடே தவறானது என்றுதான். அதாவது நான் உங்களை குறைத்து மதிப்பிடுகிறேன் என்பதை விட நீங்களே உங்களை குறைத்து மதிப்பிடுகிறீர்கள் என்றுதான் அதற்கு பொருள். என்னையே இந்த பணிக்குழுவிலே சேர்க்கவில்லை, அப்படி என்றால் என்னை தலைவர் குறைத்து மதிப்பிடுகிறாரா என்று சிந்திப்பது உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடுகிறீர்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன், கருதுகிறேன். அப்படி இந்த ஒரு மாத கால பணிக்குழுவிலே ஒரு பெயரை இணைப்பதை வைத்து அல்லது இணைக்காமல் விடுவதை வைத்து ஒட்டுமொத்தமான ஒரு மதிப்பீட்டுக்கு வந்துவிடக்கூடாது. இது ஒரு நல்ல அணுகுமுறை அல்ல. இடம்பெறவில்லை, பெயர் இடம்பெறவில்லை என்று வருத்தப்படுகிற தோழர்கள் ஒருவரும், பெயர் இடம்பெற்றும் என் பெயர் முதலில் இல்லை, இரண்டாவதில் இல்லை, பெரிய எழுத்தில் இல்லை என்று வருத்தப்படுவது இன்னொரு புறம். இதையெல்லாம் உங்களோடு நான் நேரில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் நேரம் பொருந்தவில்லை. எனவே இந்த முகநூல் நேரலை வாயிலாக பகிர்ந்து கொள்கிறேன். தயவுகூர்ந்து அப்படி உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிட்டுக் கொள்ள வேண்டாம். ஒரு பணிக்குழுவில் இடம்பெறுவது போதும், அவ்வளவுதான். அங்கே போய் நீங்கள் மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும், அணிதிரட்ட வேண்டும். மகளிர் விடுதலை இயக்கத்தில் எங்கெல்லாம் பொறுப்புகள் காலியாக இருக்கின்றனவோ அந்த இடங்களெல்லாம் இப்போது நீங்கள் அதை நிரப்ப வேண்டும். மாவட்ட நிர்வாகத்தில் நிறைய பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. ஒன்றிய அளவில் பல மாவட்டங்களில் இன்னும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படாமல் காலியாக உள்ளன. எங்கெல்லாம் அப்படி பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படாமல் காலியாக இருக்கின்றனவோ அங்கெல்லாம் பொறுப்பாளர்களை நியமிப்பதற்குரிய ஒரு வாய்ப்பாகவும் இந்த சூழலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நான் இந்த மாநாட்டை ஒட்டி மண்டல வாரியாக நிர்வாகிகளை சந்திக்க வருகிறேன். பத்தாம் தேதி காலையில் இந்த மாநாடு குறித்து நான் செய்தியாளர்களை சந்திக்கிறேன் சென்னையில். மாலையில் மூன்று மணி அல்லது நான்கு மணி அளவிலே மரக்காணத்தில் ஏற்கனவே கள்ளச்சாராய பலிகளால் பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்ல இருக்கிறேன். பதினோராம் தேதி மீண்டும் கள்ளக்குறிச்சிக்கு சென்று ஏற்கனவே சிலருக்கு இழப்பீட்டுத் தொகை தந்தோம், பலருக்கு தரவில்லை, அவர்களுக்கு வழங்க வேண்டியுள்ளது. ஆகவே அவர்களை மறுபடியும் நான் சந்தித்து அவர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை கட்சியின் சார்பிலே வழங்க திட்டமிட்டிருக்கிறோம். பதினோராம் தேதி மாலை நான்கு மணி அளவில் விழுப்புரத்தில் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, பாண்டிச்சேரி ஆகிய நான்கு மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகளை சந்திக்க இருக்கிறோம். இந்த பதினோராம் தேதி சந்திப்பில் மருத்துவர் கு சிவராமன் அவர்கள் மது ஒழிப்பின் தேவை குறித்து சிறப்புரை ஆற்ற இசைவளித்திருக்கிறார். மாநில பொதுச் செயலாளர்களும் நானும் உங்களிடையே உரையாற்ற இருக்கிறோம். இது பதினோராம் தேதி. பனிரெண்டாம் தேதி மாலை சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய நான்கு மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகளை சந்திக்க இருக்கிறோம். அதுவும் மாலை நான்கு மணி அளவில் தாம்பரம் அருகே ஏதேனும் ஒரு அரங்கில் இந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்க உள்ளோம். இந்த கூட்டத்திலும் மருத்துவர் கு சிவராமன் அவர்கள் பங்கேற்று கருத்துரை வழங்குகிறார். பதிமூன்றாம் தேதி வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருப்பத்தூர் ஆகிய கிருஷ்ணகிரி ஆகிய ஐந்து மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகள் வேலூரில் நடைபெறவிருக்கிற அரங்க நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் நான்கு மணி அளவில். பதினாலாம் தேதி நான் மாவீரன் மலைச்சாமி அவர்களின் நினைவேந்தல் நிகழ்விலே பங்கேற்பதற்கு மதுரைக்கு செல்கிறேன். எனவே அன்றைக்கு இந்த மண்டல வாரியான கூட்டம் இல்லை. பதினாறு பதினேழு ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளை ஒட்டி நான் சென்னையில் இருக்கிறேன். பதினெட்டாம் தேதி கோவையில் மண்டல வாரியான கூட்டம், கோவையில் அல்ல சேலத்தில். கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம், தருமபுரி ஆகிய ஆறு மாவட்டங்கள் நிர்வாகிகள் அனைவரும் அங்கே நடைபெறவுள்ள அந்த மண்டல ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும். பத்தொன்பதாம் தேதி திருச்சிராப்பள்ளி, பதினைந்தாம் தேதி சொல்ல மறந்துவிட்டேன், பதினைந்தாம் தேதி திருவாரூரிலே நடைபெற இருக்கிறது. மாலை நான்கு மணி அளவில் டெல்டா மாவட்ட நிர்வாகிகளை சந்திக்கிறோம். திருவாரூரில் திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகள் திருவாரூரில் நடைபெறவிருக்கிற மண்டலவாரி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும். பதினாறு சென்னை, ஏற்கனவே ஒப்புக்கொண்ட பல நிகழ்ச்சிகள் உள்ளன. பதினேழு தந்தை பெரியார் பிறந்த நாள் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள் பல உள்ளன. பதினேழு இரவே சேலம் போகிறோம். பதினெட்டு சேலம், பத்தொன்பது திருச்சி. திருச்சியில் நடைபெறுகிற மண்டல ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் திருச்சிராப்பள்ளி, கரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகள் அதில் பங்கேற்க வேண்டும். இருபதாம் தேதியோடு இந்த மண்டல ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நிறைவு பெறுகிறது. இருபதாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் மதுரையிலே தென் மாவட்டங்கள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஒரே அமர்வில் சந்திக்க இருக்கிறோம். மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய அனைத்து தென் மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகளும் இருபதாம் தேதி மதுரையிலே நடைபெறவிருக்கிற மண்டல ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். இது ஒரு தற்காலிகமான பணிக்குழு. இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும். இந்திய அளவில் அரசியல் தளத்தில் பணியாற்றக்கூடிய அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு மாநாடாக இந்த மாநாடு அமைய வேண்டும். அதற்கு தோழர்கள் தீவிரமாக சுவர் விளம்பரங்கள், துண்டறிக்கைகள், தலைமையிலிருந்து துண்டறிக்கை தயாரித்து ஓரிரு நாட்களில் உங்களுக்கு வழங்கப்படும். அதனை நீங்கள் டவுன்லோட் செய்து பதிவிறக்கம் செய்து ஆங்காங்கே நீங்கள் அச்சிட்டு கிராம வாரியாக, வீதி வீதியாக, வீடு வீடாக சென்று வழங்க வேண்டும். ஆகவே அருமை தோழர்கள், இந்த மாநாட்டு பணிகளை முடுக்கிவிட வேண்டும், தீவிரப்படுத்த வேண்டும், வெற்றிகரமாக மாநாட்டை நடத்துவதற்கு முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும். பெயர்கள் இடம்பெறாதவர்கள் பொறுத்தருள வேண்டும். இது ஒரு இடைக்கால பணிக்குழு தானே தவிர இது ஒட்டுமொத்தமாக நம்முடைய மதிப்பீட்டை தீர்மானிக்கிற ஒன்று அல்ல. எனவே தோழர்கள் பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மண்டலவாரி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். உடனடியாக எந்த மண்டபம் என்பதை இப்போதே நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அந்த தேதி மிக முக்கியமானது. அந்த தேதியில்தான் நாம் அந்த மண்டபத்தையும் பதிவு செய்யாக பதிவு செய்தாக வேண்டும், முன்பதிவு செய்தாக வேண்டும். காலம் கடத்திவிடக்கூடாது. ஆகவேதான் முன்னெச்சரிக்கையாக இந்த நேரலையில் இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மாநாட்டில் சந்திப்போம். மண்டல வாரியான ஒருங்கிணைப்பு குழு சந்திப்பில் நேரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.